சேலம் மாடர்ன் தியேட்டர் விவகாரம். இன்னைக்கு இந்த விவகாரம் ரொம்ப பெரிய அளவில் பேசும் படும் பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிலத்தை அபகரிக்கிறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பாக ஏன் மாடர்ன் தியேட்டர் போய் அந்த இடத்த போய் எதுக்காக கேட்கணும், ஏன் அதுக்காக மாவட்ட ஆட்சியரோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ எதுக்காக ப்ரெஷர் போடணும் அப்படின்ற பல சந்தேகங்கள் எழும்புது. என்ன அப்படின்னா, மாடர்ன் தியேட்டர் அப்படின்றது 1930ஆம் ஆண்டுகளில் முதன் முதல்ல, அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஒரு ஸ்டுடியோ, இன்றைக்கி எப்படி AVM studio, green studio, red giant studio, இன்னும் நிறைய தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதே போல் தயாரிப்பு நிறுவனங்களும் ஸ்டுடியோவும் வைத்திருந்த ஒரு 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 இடம் தான் அந்த மாடர்ன் தியேட்டர். அதிலிருந்து தான் மூன்று முன்னாள் முதலமைச்சர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா அம்மையார், கருணாநிதி, எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா இது போன்ற மூன்று முன்னாள் முதல்வர்கள் அங்கிருந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. அதற்காக தான் இன்று வரைக்கும் அந்த நுழைவு வாயில் மட்டும் இடிக்காமல் இருப்பதற்கான காரணமும் சொல்லப்படுது. ஏன் ஸ்டாலின் அவர்கள் மேலே இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வருது? திமுக அரசு ஒரு இடத்திற்காக இந்த அளவுக்கு பண்ணுவாங்களா என்ற குற்றச்சாட்டும் வருது. என்ன நடந்தது அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திமுகவில் உள்கட்சி விவகாரமாக கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சேலம் சென்றிருக்கிறாங்க. அங்கிருந்து சேலம் டு அந்த ஏற்காடு சாலையில் ஏறக்குறைய 10 ஏக்கர் சொல்லப்படுது. 10 ஏக்கர் நிலத்தில் அந்த ஒரு இடம் இருப்பதாக சொல்லப்படுது. கன்னங்குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்ல ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1969, 1970 இந்த காலகட்டங்களில் எம்.ஜி.ஆர் அவர்களும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களும் அங்கிருந்து தான் தன்னுடைய வாழ்நாளை, அதாவது இப்போ ஒரு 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 பொசிஷன் வரணும்னா ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க அங்கிருந்து தொடங்கப்பட்டது. அந்த மாடர்ன் திரையரங்கு, அந்த மாடர்ன் தியேட்டர் அந்த இதிலிருந்து தான் தன்னுடைய வசன கருத்தாவினுடைய பயணத்தை இது பண்ணி எம்.ஜி.ஆர் அவர்கள் தன்னுடைய நடிப்பை வந்து அங்கிருந்தா வெளிக்காட்டி, இது அவரு மட்டும் இல்லை, எம்ஆர் ராதாவாக இருக்கட்டும், மனோரமாவாக இருக்கட்டும், இப்படி அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்லாம் அங்கே ஒரு எப்படி சொல்றது சம்பளத்துக்காக நிறைய படங்களுக்கு நடித்து கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல நடிகர்கள் அங்கிருந்து மாடர்ன் தியேட்டர்லேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர்கள் இந்த 3 பேர், நான் முன்பே சொன்னேன் இல்லையா, அந்த முன்னாள் முதலமைச்சர்கள் 3 பேரும் அங்கிருந்து தான் வந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில தகவல்கள் வருது. ஸோ அதனால ஐயா கருணாநிதி அவர்கள் கேட்டுக்கொண்ட நிமித்தமாக அந்த நுழைவாயில் மட்டும் இடிக்காம அப்படி இருக்குதுன்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த நுழைவாயில் அப்படி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு ஏன் இந்த பிரச்சனைகள் வருது? குறிப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மேலே எதுக்காக நில அபகரிப்புன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஐயா உள்கட்சி விவகாரமா ஐயா ஸ்டாலின் அவர்கள் சேலம் போயிருக்கிறாங்க. சேலம் சென்ற போது ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்திருக்கிறாங்க. செல்ஃபி எடுத்த போது அந்த இடத்துக்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுக்கும். ஏன்னா ஒரு மகன் தந்தை வந்து வந்த வழியில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதுக்காக நம்ம வந்து அந்த இடங்களில் நம்ம வந்து பார்வையிடணும்னு நினைக்கும் போது சில நினைவுகள் வரும். நினைவுகள் வரும்பொழுது அந்த இடத்த என்ன செல்ஃபி எடுக்கணும், நம்ம அப்பாவால் தான் இன்றைக்கி நம்ம எந்த நிலைமை, இன்னைக்கு நம்ம அப்பா வளர்ந்த இடம், அதாவது உருவாக்கிய இடம், முதல் படி போட்ட இடம். ஸோ அதற்காக என்ன செல்ஃபி எடுத்திருக்கிறார். எடுத்தபடி அந்த இடத்தினுடைய சொந்தக்காரர் எப்படின்னா இங்கிலாந்தில் படித்து விட்டு, அதாவது 1930களில் ஆரம்ப காலகட்டங்களில் சொல்கிறேன், அந்த இடங்கள் வந்து சினிமா மேலே பற்றுக்கொண்டு எங்கே மும்பையிலேயோ டெல்லியிலையோ சொல்கிறாங்க, அங்கே போயிட்டு அந்த சினிமா தொழில்நுட்ப கலையை கற்றுக்கொண்டு இங்கிலாந்தில் படித்து விட்டு மீண்டும் இங்கே வந்து அந்த ஒரு 10 ஏக்கர் இடத்த வாங்கி அப்புறம் அங்கேருந்து ஒரு ஸ்டூடியோ மாதிரி செட் பண்ணி அப்படி ரன் பண்ண இடம் தான் அந்த மாடர்ன் தியேட்டர். இன்றைக்கி அந்த மாடர்ன் தியேட்டர் வந்து பிறகு அவங்களுடைய சந்ததிகளில் பின்பற்ற முடியாமல் சில காரணங்கள் நிமித்தமாக வேற ஒரு, அதாவது மார்வாடிக்கு, குறிப்பாக தமிழ்நாடு ஆள் கூட இல்லை, தமிழ்நாடு கூட இல்லை, மார்வாடிக்கு கை மாற்றி விடப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த மார்வாடி இன்னைக்கு நல்லா தமிழ்லாம் பேசுகிறாரு. அவரை பார்த்தா ஹிந்திக்கார மாதிரி தெரியல. வீடியோக்கள்லாம் நிறைய இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன இருந்தாலும் பல மைக்குகள் முன்னாடி வைக்கப்பட்டதாகவும் அந்த வீடியோவில் குறிப்பாக எந்த ஒரு சேனல்லையுமே, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இந்த வீடியோ வரலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டதாகவும், இந்த மாதிரி என்ன பண்ணலான்னு இருக்கீங்க, அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, முதல்ல இந்த மாதிரி நாங்கள் சிலை அமைக்க போகிறோம், எங்களுக்கு இந்த இடம் கிடைக்குமான்னு கூட கேட்கல. விஜய்வர்மன், அந்த இப்போதைய அந்த இடத்தினுடைய முதலாளி விஜய்வர்மன், அவர் தான் அந்த இடத்தினுடைய இப்போதைக்கு உரிமையாளர். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்ற மாதிரி தான் ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து இடத்த கூட எனக்கு இடத்த வேணும்லாம் பிடிங்கிட முடியாது. ஏன்னா அவர் ஒரு 7 கோடி மக்களுடைய இறையாண்மை, ஒட்டுமொத்த மக்களுடைய தலைவர் இன்னைக்கு முதலமைச்சர். எனக்கோ இன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கொண்ட உங்கள் எல்லாருக்குமே தமிழ்நாடுனுடைய முதலமைச்சர். அவர் எடுத்தவங்க கொடுத்தோம் இந்த விஷயம் செஞ்சிட முடியாது. ஏன்னா அது ஒரு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பிரதிபலிப்பு ஆயிரும், தேர்தல் நேரங்களில் சறுக்கிவிட ஒரு இதாயிரும். ஸோ அதுக்காக ரொம்ப பக்குவமாக கேட்டுருக்கிற. கேட்டுட்டு இந்த மாதிரி சிலை அமைக்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது, இடம் தர முடியுமான்ற மாதிரி கேட்டிருக்கேன். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் கேட்டுட்டு வந்து சொல்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னதாக நைட்டு 11 மணிக்கு மேலே சேலம் மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தில் தலையிட்டு இந்த மாதிரி முதலமைச்சர் ஒரு விருப்பப்படுறாரு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அவர் திரும்பவும் நான் என்னுடைய குடும்பத்தில் கலந்துக்கிட்டு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எதுக்காக அப்படின்னா கருணாநிதி அவர்களுடைய சிலையை அங்கே வாசலில் நிறுவுவதற்காக. இதில் என்ன நம்மளுக்கு ஒரு கேள்வி எழும்புதுன்னா, அங்கிருந்து உருவான எம்.ஜி.ஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், மனோரமாவாக இருக்கட்டும், நீங்கள் நம்ம ரொம்ப பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் மனோரமாலாம். அவங்களுடைய அந்த அசாத்திய நடிப்பாக இருக்கட்டும், ஏன் அம்மா ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இப்படி எல்லாருக்குமே சிலை அமைக்கணும் அப்படின்னா ஓகே. அது குறிப்பாக கருணாநிதி அப்படின்ற ஒரு நபருக்கு மட்டும் எதற்காக இப்படி இந்த நேரங்களில் சிலை தேவையா அப்படின்ற ஒரு பேச்சும் ஒரு கேள்வியும் நம்ம மத்தியில் எழும்புது. அதை தொடர்ந்து விஜயவர்மன் அதை வந்து ஒரு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். ஏன்னா குடும்பத்தில் கேட்டபோது இல்லை இல்லை வேணாம், அந்த நுழைவாயில் மட்டும்தான் இருக்குது, உள்ளே எல்லாம் பிளாட் போட்டு வித்துட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து அதை தர மறுத்ததாக, மாவட்ட ஆட்சியர் அடிக்கடி ப்ரெஷர் போட்டதாக, திருப்பி வந்து அந்த இடம் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது, நெடுஞ்சாலைத்துறையில் தான் இந்த நுழைவாயில் இருக்குது. ஸோ இது வந்து அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி நிலத்தை அளந்து கல்லை ஊனிட்டு போயிட்டாங்க. இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல. ஆனால் உரிமையாளர் 2023 இவரோட பேருக்கு பட்டா மாற்றி இருக்கிறாரு. இவரோட பேர் அவங்க, அதாவது அவங்க அப்பா வாங்கியிருக்கிறார், அவங்க அப்பா பேர்லேருந்து இவருக்கு பேரை வந்து மாற்றி விஜயருமனுடைய பேருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேட்டுட்டு போயிட்டாரு. ஒருவேளை அங்கேருந்து ப்ரெஷர் போடுறாங்களான்னு தெரியல. ஏன்னா வளர்ந்த இடம், உருவான இடம், ஸோ அதுக்காக நினைவு சின்னமாக அங்கே அமைக்கணும் அப்படின்றது வந்துச்சான்னு தெரியல. ஆனால் அதை தொடர்ந்து ஒரு மாவட்ட செயலாளர் செய்கிறாரு, ஒரு ப்ரெஷர் போட்டு இடத்த பிடுங்குறாரு அப்படின்னா ஓகே, ஒரு கவுன்சிலர் செய்கிறாருன்னா ஓகே, ஒரு எம்எல்ஏ செய்கிறாருன்னா ஓகே. ஏன்னா மாவட்ட செயலாளர் செஞ்சாருன்னா அவருக்கு ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் கிடைக்கும், எம்எல்ஏ செஞ்சாருன்னா ஒரு அமைச்சர் போஸ்டிங் கிடைக்கும், ஒரு எம்பி செஞ்சாருன்னா அடுத்த தொகுதியில் ஒரு எம்பியாக நிற்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கஷ்டப்பட்டு படித்து முடித்து விட்டு தேர்வு முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு மாவட்டத்தினுடைய உச்சபட்ச அதிகாரம், ஒரு அமைச்சருக்கு கீழே நீ உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு கலெக்டர் எதற்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கணும்? கேள்விகள் எழும்பதில்லை. ஏன்னா தொடர்ந்து அவர் வந்து ரொம்ப ப்ரெஷர் போட்டுருக்காராம், இந்த மாதிரி இடம் வேணும், இந்த மாதிரி செல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடியலங்கும் உடனே வந்து அந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது, ஏன்னா வந்து ரோடு வரப்போகுது, ரோடு போடக்கூடிய இடங்கள்ல நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க, எவ்வளோ இடங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்குது, பள்ளிக்கூடம் கட்ட வேண்டிய இடங்கள்ல ஆக்கிரமிப்பு இருக்குது, எத்தனையோ பெரும் பெரும் முதலாளிகள்கிட்ட பெரிய பெரிய நிலங்கள் பல ஏக்கர் கணக்கில் பல கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்குது. ஏன் அங்கெல்லாம் போகாமல் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கணும் அப்படின்னா வைங்க, தப்பு இல்லை, அது எங்கே வேணால் வைங்க, ஆனால் உரிமையாளர்கிட்ட கேட்டு கூட வைக்கலாம். ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு அடக்குமுறையை கையாளணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இந்த அரசு மக்களுக்கான அரசு, சமூக நீதி பேசக்கூடிய அரசுன்னு சொல்லக்கூடிய இவர்கள், ஆனால் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியுதான்னு தெரியல, கீழே உள்ள ஆட்கள் இவ்வளோ மோசம் பண்ணுறாங்க. ஒரு சக மனுஷனை அவன் இந்திக்காரன் அப்படின்றத விட ஒரு நல்ல தமிழ் பேசுகிறான் அவனை. இப்போ நான் பேசுகிற மாதிரி அவனும் நல்லா தமிழ் பேசுகிறாரு. ஆக ஒரு இது இது எப்படி வந்து ஒரு சர்வாதிகார முறையா, இல்லை அடக்கு முறையா, இல்லை ஒருவேளை ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெரியாம இதெல்லாம் நடக்குதா, இல்லை நல்ல பேர் வாங்கணும் கட்சிக்குள்ள ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நல்ல பேர் வாங்கணுன்ற மாதிரி இந்த நிலைமைகள் நடப்பான்னு தெரியுது. ஏறக்குறைய 2500 ஏக்கர் மட்டும் அந்த இது இருக்குன்னு சொல்கிறாங்க, மற்றதெல்லாம் ஃப்ளாட் போட்டு வித்ததாகவும் சொல்லப்படுது. மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு 2500 ஏக்கர், அப்புறம் இங்கே பார்த்தோன்னா 1437 ஏக்கர் சம்திங் இருக்குது. அந்த இடம் கூட மறைச்சிட்டாங்க, என்னை வண்டி கூட உள்ள விடலை. அப்புறம் நான் கோர்ட்டில் போயிட்டு முறையாக போட்டு நிலத்தை வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நீங்கள் செயல்படும் சொன்னதுனால தான், அதாவது நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததுனால தான் இவங்க என் வண்டியை உள்ளே வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு சும்மா ஒரு ஆடோ மாடோ இதை கட்டுறதுக்கு அப்போ அந்த உரிமையாளர் என்ன பண்ணுவார், சரி ஆடு மாடு தானே கட்டிக்கிட்டு விடுங்கம்பாங்க. அப்புறம் பார்த்தா வைக்க போர், அப்புறம் மாட்டுக்கு தேவையான என்னென்ன மாடு தண்ணி ஆடு கீடுலாம் தண்ணி குடிக்க என்னென்ன தேவையோ, ஏன்னா இதுலேருந்து தான் ஒரு இடத்தை அபகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
அப்படி பார்த்தா 30 வருஷம் இருந்த இடம் சொந்தமாச்சு அப்படின்னா 30 வருஷம் அந்த இடங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது புறம்போக்கு இடத்த சொல்லலை, ஒருத்தர் மூலியமாக அந்த இடம் போய் இருக்கிறாங்க, 30 வருடத்துக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. இந்திக்காரங்க உள்ளே வராங்க, அவங்களுக்கு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு உடனே உடனே கொடுத்துட்றாங்க, உடனே உடனே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி அப்படி தான் நாட்டு நிலைமை இருக்குது. ஆக இன்னைக்கு ஒரு சிலைக்காக இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு முதலமைச்சனுடைய பெயர் அடிபட்டு ரொம்ப கீழ்த்தனமான ஒரு விஷயமா இந்த விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னா மாவட்ட கலெக்டர் அவர்களும் மாவட்ட செயலாளர் அவர்களும் ஏன் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களும் பண்ண வேலை. நான் ரொம்ப வந்து சொல்கிறாரு, எனக்கு விருப்பம் இல்லைங்கும் போது விட்டுறலாமே, எதுக்காக இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க, இத்தனை ஆண்டுகள் வரலை, ஐயா முதலமைச்சர் கேட்டுட்டு போனதுக்கு பிறகு உடனே வந்து நிலத்தை அளக்குறாங்க, அங்கே கல் நடுறாங்க, இது போன்ற பிரச்சனைகள் பண்ணுறாங்க. அப்போ இதில் வந்து நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது மக்கள் மத்தியில். ஸ்டாலின் அவர்கள் கேட்டுட்டு போயிட்டார், ஆனால் அதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் ப்ரெஷர் போடுறாரா இல்லை இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் கலெக்டரும் இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களும் அந்த இடத்த போட்டே ஆகணும், எங்கள் முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் செலவு வச்சே ஆகணும்னு ப்ரெஷர் போடுறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இன்றைக்கி மாடர்ன் தியேட்டரை வந்து நிறைய படங்களை, அதாவது இன்றைக்கி அலிபாபா இருக்கட்டும், ஏன் எம்ஜிஆருக்கு வந்து எம்.ஜி.ஆர் நடித்த நடிப்பில் ஐயா கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதி கொடுத்த அந்த நானே மந்திரி நினைக்கிறேன், உத்தம மந்திரியான்னு தெரியல, அந்த படமாக இருக்கட்டும், இப்படி நிறைய வெளிநாட்டு நடிகர்களை வைத்து எடுத்து நிறைய படங்களை இங்கே இன்னும் அழியா காவியமாக இருக்குது. இது போன்ற அந்த இடங்கள்ல ஐயா கருணாநிதிக்கு சிலை வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்கன்னு ஏகப்பட்ட இடங்கள்ல சிலை இருக்குது, நிறுவி இருக்கிறாங்க. ஒரு உரிமையாளர்கிட்ட கேட்டு வைக்கிறதை விட அது கேட்காம நிலத்தை வந்து அளந்துட்டு தமிழ்நாடு அரசு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கல்லை நடுறதுங்கிறது ஒரு அபகரிப்பு செயலாக தான் பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து ஏவாவேலு அமைச்சர் ஏவாவேலு அவர்களும் எங்களுக்கு சிலை அமைக்கக்கூடிய திட்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். அந்த சேலத்தினுடைய ஏற்காட்டு அந்த பகுதியில் கண்ணுக்குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல தான் இந்த மாடர்ன் தியேட்டர்னு இருக்குது. இந்த மாடர்ன் தியேட்டர் விவகாரத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முறையாக அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு இதை கொடுக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒருவேளை நான் இந்த வீடியோ முடிவும் தருவேளை உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் கேட்டுட்டு போயிட்டார், அதை தொடர்ந்து மேலிருந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் ப்ரெஷர் போடுறாரா, இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட இவங்க நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு விஷயம் நில அபகரிப்பா அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு உணர்வு உங்கள் சந்தி. அதுவரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.